வணக்கம் நண்பர்களே, மாறன் வீரா சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம விஜயின் நாட்டத்திற்கு முடிவு கட்டிட்டாங்க நம்ம வள்ளியம்மா. விஜிக்கு விஷங்கலந்த சாப்பாடை வந்து சாப்பிட வச்சுறாங்க. விஜய் அவங்க அம்மாவும் வந்து இது தெரியாமல் வெட்டு வெட்டுன்னு வெட்டுறாங்க. நம்ம வீரா வந்து கண்டுபிடிக்கிறாங்க, ஏதோ வள்ளியம்மா தப்பு பண்ணியிருக்காங்க அப்படின்னு வந்து வள்ளியம்மாட்ட கேட்க நேரம், இதோட நம்ம பிடிச்ச தொல்லை ஒளியும், நான் வந்து விஷம் கலந்துட்டேன், அவங்க சாப்பிட்றதில்ல, அவங்க சாப்பிடட்டும், செத்து போகட்டும்னு சொல்கிறாங்க. நம்ம வீரா வந்து அப்படியெல்லாம் கிடையாது, மனசாட்சின்னு ஒன்று இருக்குது, நம்ம காப்பாற்றி ஆகணும் அப்படின்னு வந்து நம்ம விஜி எதிரி அப்படின்னு வந்து தெரிஞ்சோம். விஜி கிட்ட போய் நின்று நீ திங்க சாப்பாட்டில் விஷம் இருக்குது, த சாப்பிடாத அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீ பொய் சொல்கிறடி, நான் சாப்பிட தான் செய்வேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வெளுத்து எடுக்கிறாங்க. அதோட வந்து வாந்தி வருது அப்படி இப்படின்னு வந்து ஓடி வந்து உயிரை காப்பாற்ற அக்க போர் அடிக்கிறாங்க நம்ம விஜி. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா சும்மா அதிரடியான பரபரப்பு கட்டம் தாங்க. பரபரப்பு கட்டத்தில் நம்ம விஜய்க்கு வந்து என்ன எந்த இதோடி வந்து ஒளிஞ்சு போகணும் அப்படின்னு வந்து முடிவெடுக்கிறாங்க நம்ம வள்ளியம்மா. அதுக்கு என்ன பண்ணலாம், நம்ம இந்த விஜி வீட்டுக்கு வந்த பிறகு தான் ஏகப்பட்ட பிரச்சனை. என் பிள்ளைங்களுக்கு நிம்மதியே இல்லை, என் பிள்ளைங்க நிம்மதியாக வாழணும், அவங்களுக்கு பண பிரச்சனை அது பிரச்சனைன்னு இது வரைக்கும் வாழ்க்கையில் பார்த்ததே கிடையாது. இந்த விஜி தான் எல்லாத்துக்கும் காரணம். வீட்டை கடை இது எல்லாத்தையும் சுருட்டிட்டா. இப்படிப்பட்டவா இருக்கவே கூடாது, விஷம் வச்சு கொல்ல வேண்டியதான். அதுக்கு ஒரே வழி திங்க சாப்பாட்டில் விஷத்தை வந்து தாய்க்கு மோளுக்கம் வச்சு கொடுத்து கொல்ல வேணும் அப்படின்னு வந்து நம்ம வள்ளியம்மா ஒரு முடிவை எடுத்துக்கிறாங்க. அதோட பார்த்தோன்னா அவங்க விஜய் வந்து சாப்பிட்றதுக்கு வச்சிருக்க உணவுல வந்து விஷத்தை வந்து கலந்துறாங்க நம்ம வள்ளி. கலந்துக்கிட்டு இனி அதோடி முடியட்டும் அப்படின்னு வந்து ஒரு படபடப்புல வந்து இருக்காங்க. இதை பார்க்குறாங்க நம்ம வீரா. என்னாச்சு வள்ளியம்மா, எப்பவும் நல்லா கலகலன்னு இருப்பாங்க, இப்போ ஏன் சைலண்டாக வந்து இருக்காங்களே, ஏதோ ஒன்று செய்தது தப்பு செய்தது மாதிரி தெரியுது, என்னன்னு கேட்டு பார்க்கும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல கேட்குறாங்க. என்ன வள்ளியம்மா என்னாச்சு, ஏன் இப்படி இருக்கீங்க அப்படின்னு வந்து கேட்க நேரம் தான் நம்ம வள்ளியம்மா நைஸாக சொல்கிறேன், விஜி விஜி திங்க சாப்பாட்டில் நான் விஷத்தை கலந்துட்டேன் வீரா, இன்னையோடு நம்மளுக்கு பிடிச்ச தொந்தரவு எல்லாமே வந்து ஒளிஞ்சு போனோம், அந்த சனியை இன்னையோடு போயிடும், இனி நம்மளுக்கு நிம்மதி தான், கடை வீடு வாசல் எல்லாம் நம்மகிட்ட இருந்து பறிச்சால அவள் ஒளிஞ்சு போயிட்டா எல்லாம் நம்ம கைக்கே ரிட்டன் வந்துட்டோம், நம்ம சந்தோஷமா நிம்மதியாக வாழலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதும் அரண்டு போகிறாங்க நம்ம வீரா. என்ன வள்ளியம்மா சொல்கிறீங்க, ஆமாம் நீங்கள் இப்படி பண்ணக்கூடியவங்க இல்லையே, அது பிறகு எதுக்கு வள்ளியம்மா இதெல்லாம் பண்ணுனீங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. சும்மா இருடி, என் பிள்ளைங்களை நான் எப்படி வளர்த்தேன், ஆனால் என் பிள்ளைங்களுக்கு எதுவுமே கிடைக்காதவாறு கடை வீடு வாசல் எல்லாத்தையும் சுருட்டிட்டு போனால அவ இப்படி கள்ளத்தனமாக எடுக்கவளெல்லாம் வச்சுட்டு இருக்கக்கூடாது, அதுதான் திங்க சாப்பாட்டில் விஷத்தை கலந்து வச்சிருக்கேன், கொஞ்ச நேரத்தில் க்ளோஸ் ஆயிடுவா, நான் வந்து ஜெயிலுக்கு போனாலும் என் பிள்ளைங்க சந்தோஷமா நிம்மதியாக வாழணும், நீ தான் எல்லாத்தையும் பார்த்துக்கிடணும் வீரா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னா சும்மா ஷாக்காராங்க. அப்படியெல்லாம் விட முடியாது வள்ளியம்மா, நீங்கள் வந்து செய்தது தப்பு, நம்ம வந்து விஜயை நேர்மையாக தான் வந்து தண்டிக்கணுமே தவிர இப்படி குறுக்கு வழியில் ஒரு ஆளுக்கு உயிரை எடுக்கக்கூடிய அளவுக்கு நம்ம போகக்கூடாது. நம்ம தான் வந்து அவள் தான் தப்பு பண்ணுறா, அப்போ நம்மளும் அதே தப்பை செய்தால் நல்லாவா இருக்கும், அப்படியெல்லாம் பண்ணது தப்பு, இப்போவே இதை தடுத்து ஆவேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஓடி போகிறாங்க நம்ம வீரா. நம்ம டைனிங் டேபிளில் எல்லா சாப்பாட்டையும் தூக்கி வச்சு வெளுத்தெடுக்க தயாராக இருக்காங்க விஜயும் விஜயோட அம்மாவும். வீராவை பார்த்தோன்னே, என்னடி சாப்பாட்டுக்கு வந்து ஓடி வர, நாங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி நீ சாப்பிடலான்னு பார்க்குறியா, நாங்கள் சாப்பிட்ட எச்சியை தான் நீங்கள் திங்கணும் அப்படின்னு வந்து நம்ம வீரா கிட்ட வந்து பிஹேவ் பண்ணுறாங்க. நம்ம வீரா சரியே இதுவளுக்கு பொழைப்பே இப்படி தான், ஆனால் நம்ம இதுவள்கிட்ட வந்து உயிரை காப்பாற்றணும், இதுவளுக்கு உயிரை அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. விஜி நீ சாப்பிடாத, சாப்பாட்டில் விஷம் கலந்துருக்கு, என்ன பொய் சொல்லுற, நீ சாப்பிடாதன்னு எதுக்கு சொல்லுற, அப்படி ஒரு விஷம் ஒன்றா இருக்க வாய்ப்பில்லை அப்படின்னு வந்து அந்த இடத்துல வெட்டி எடு வெதுக்குறாங்க. அப்போ தான் ஒரு வாய் வந்து நம்ம அம்பிகா விஜயோட அம்மா வந்து வச்சு பார்க்குறாங்க. வச்சு ஆமாம் சாப்பாடு கொஞ்சம் கசக்குது, அப்போ விஷம் கண்டிப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லக்குள்ள விஜய் அஞ்சாறு வாய் வச்சு வெளுத்தெடுத்துறாங்க. விஜி உண்மையாட்டே இந்த சாப்பாட்டில் விஷம் இருக்குடி, துப்புடி துப்புடி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. போமா நீனும் அங்கிட்டே, இவ வந்து பொய் சொல்கிறான்னா நீனும் அதுக்கு மிச்சமாக நம்பிக்கிட்டு இருக்க, இதெல்லாம் நம்புறா, இந்த ரவுடிக்கே கெட்டப்புக்கே நான் அழகு இல்லைம்மா, அதனால நான் திங்க தான் செய்வேன் அப்படின்னு வந்து தின்னுக்கிட்டு எனக்கு வாந்தி வருது, குடல் அப்படியே சுருட்டி அடிக்குது அப்படி இப்படின்னு வந்து அங்கிட்டு இங்கிட்டு அக்க போர் அடிக்கிறாங்க நம்ம விஜய். நான் தான் சொன்னேன்ல சாப்பிடாத, இதில் விஷம் இருக்குனே, அதுக்கு பிறகு எதுக்குடி தின்ன அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம வீரா கேட்குறாங்க. வீரா கிட்ட வந்து நம்ம விஜய் கையை பிடிச்சி, நீ என்னை காப்பாற்று, நான் சாப்பிட்டுட்டேன் வீரா, உன் பேச்சை காப்ப கே கேட்காம நான் அதை சாப்பிட்டது தப்பு தான், யார் ஆனால் விஷம் கலந்ததுன்னு தெரியலை, இப்போ வந்து என்னை காப்பாற்று அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. நம்ம மாறனை வந்து கூட்டிக்கிட்டு, டேய் மாறா கார் அடி, இவளை கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டல் போகலாம் அப்படின்னு வந்து சொல்லுனேன். நான் ஒன்றும் வரமாட்டேன் அப்படின்னு வந்து சொல்ல நேரம், உங்கள் அத்தை நம்ம வள்ளியம்மா தான் தெரியாமல் ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா நீ ஏன்டா வந்து அடம் பிடிக்கிற அப்படின்னு வந்து கேட்க நேரம், ஆமாம் நம்ம கடை வீடு வாசல் எல்லாத்தையும் சுருட்டி எடுத்தவ தானே இவ, சாகட்டும் அப்படியே விட்டுருவான் அப்படின்னு வந்து இடத்துல சொல்கிறாங்க. நம்ம மாறனுக்கு காலில் வந்து விழ ஆரம்பிச்சிட்டாங்க விஜய். ஐயோ மாமா மச்சான் என்னை காப்பாற்றுங்க மச்சான், இப்போ வந்து எனக்கு உயிர் முக்கியம் அப்படின்னு நான் எல்லாத்தையும் உங்களுக்கு ரிட்டனே தந்துடுறேன், உங்களுக்கு கடை வீடு வாசல் எல்லாத்தையும் நான் வந்து ரிட்டன் தரேன், அப்போது நான் ஒரு பத்திரம் தரேன் அல்ல, அதே மாதிரி சைன் போடுவியா, உனக்கு உயிர் முக்கியமா இந்த இப்போ வீடெல்லாம் முக்கியமா அப்படின்னு வந்து கேட்க நேரம், எனக்கு வந்து உயிர் தான் மச்சான் முக்கியம், அப்போ இங்கே சைனை வாங்கு அப்படின்னு வந்து நம்ம வீரா வந்து சைனை வாங்குறாங்க. நம்ம விஜய் வந்து உயிர் தான் முக்கியம், இதில் வந்து பார்த்துட்டு இருந்தால் வேலைக்கு ஆகாது, இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போயே ஆகணும் அப்படின்னு வந்து கூட்டிகிட்டு ஓடுறாங்க. நம்ம சைனை வந்து வாங்கி வச்சுட்டாங்க ஒரு வெறும் பேப்பரில்.
இனி வந்து அதை வச்சு எதையாவது பண்ணி இந்த கடையும் வீடையும் மீட்டுடலாம் அப்படின்னு வந்து நம்ம மாறனும் வீராவை வந்து ஐடியா பண்ணுறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம வள்ளியம்மாவுக்கு கடுப்பாகுது. எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த தொந்தரவை வீட்டை விட்டே இல்லை உலகத்தை விட்டே அனுப்பிடலாம், அதுக்கப்புறம் இந்த தொந்தரவே இருக்காது அப்படின்னு நினச்சா இந்த வீரா இப்படி ஒரு மனசாட்சி பார்த்து காப்பாத்திட்டாளே அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. எப்படியாவது வந்து இவளை நான் தீர்த்து கட்டணும் அப்படின்னு வந்து முடிவெடுத்தேன். ஆனால் எதுக்காக இந்த வீரா வந்துட்டு உண்மையை சொன்னது தான் தப்பு. வீரா வந்து உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு எதிரியாக இருந்தாலும் காப்பாற்றணும்னு நினைக்க குணம் வீராவை தவிர யாருக்கும் வரதில்லைப்பா, அவ்வளோ பெரிய குணம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. நம்ம ராமச்சந்திரன் வந்து வள்ளி என்னாச்சு, எதுக்காக விஜயை கூட்டிட்டு இந்த மாறன வீராவை வந்து எங்கே போகிறாங்க காரில் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. எல்லாம் அங்கே சொல்கிறேனே அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு நான் தான் அந்த தொந்தரவு வேண்டாம் அப்படின்னு அதுக்கு தின்ன சாப்பாட்டில் விஷத்தை வச்சு கொல்லலான்னு பார்த்தேன். ஆனால் அதுக்கடையில் நீ பெற்று வச்சிருக்கிறியே வந்து அந்த மாறனுக்கிட்ட வந்து இந்த வீரா உன் மருமக இந்த வீட்டு குலதெய்வம் குலசாமின்னு சொல்லிட்டு இருப்பாள், அவள் வந்து அவளுக்கு உயிரை காப்பாற்றணும் அப்படின்னு வந்து இப்படி செய்யறது தப்பு அப்படின்னு வந்து அந்த இடத்துல நான் செய்து வச்சது நீ ச சாப்ப நீ திங்க சாப்பாட்டில் விஷம் இருக்குது அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொன்னதும் காணாமல் அவள் அதையும் மீறி சாப்பிட்டா அப்படி செத்து தொலைய வேண்டியதானே அப்படின்னு வந்து விட்டுட்டுலாம் சும்மா இருக்கணும். அதை விட்டுட்டு இவ வந்து ஹாஸ்பிட்டலில் கூட்டிகிட்டு போய் அவளை காப்பாற்ற போயிருக்கான்னா இப்படி எங்கேயாவது உண்டா? நம்மள்ட்ட இருந்து என்னதெல்லாம் சூறையாடியாச்சு, ஆனாலும் உன் மருமகளுக்கு புத்தி வர மாட்டேங்குது. இதை செத்து தொலைஞ்சா எல்லாம் ரிட்டன் பழையபடி நம்ம மாறன் ராகவன் இந்த கார்த்தி இவங்களுக்கெல்லாம் வந்து கிடச்சி அனுபவிப்பாங்கன்னு பார்த்தா அதுக்கடையில் வந்து இதை காப்பாற்றுறதுக்கு கூட்டிகிட்டு போயிருக்காங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. என் மருமக வந்து நினச்சானா சரியாக தான் இருக்கும், இந்த தப்பான வழியில் போகக்கூடாது வள்ளி, கண்டிப்பாக தப்பான செய்தவங்களுக்கு தண்டனை கிடைக்கும், அது என் நம்பிக்கை அப்படின்னு வந்து அந்த இடத்துல ராமச்சந்திரன் வந்து சொல்கிறாங்க.